ஹலோ, வணக்கம். யூடியூப் சேனலுக்கும் ஃபேஸ்புக்குக்கும் வணக்கம். பாருங்க, இந்த பத்திரிக்கை வந்திருக்கு. கர்நாடகா பத்திரிக்கை, பெங்களூர் கர்நாடகா பத்திரிக்கை. இந்த கர்நாடகா பத்திரிக்கையில் ஏதாவது இங்கிலீஷ் மேலே எழுதியிருக்கா பாருங்க. சுத்தமான கர்நாடகாக்காரன்னா இவங்க தான் பாருங்க. ஒரு ஜாதி பிள்ளைகள் வந்து கர்நாடகாக்காரங்க தான். நான் வந்து அவங்கள பெருமையாக சொல்கிறேன்னு நினச்சிக்காத, நம்ம தமிழ்நாட்டை வந்து இறக்கமாக பேச நினச்சிக்காத. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து இந்திக்காரனுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. அப்படின்னா இந்தியை போடுறாங்க. ஒரு ஹோட்டலில் போயிட்டு இந்தியை எழுதுறாங்க, லாங்குவேஜ் எழுதி வைக்கிறாங்க. கர்நாடகாவில் எழுத சொல்லுங்கள் பார்ப்போம், இல்லை அனுமதி கொடுக்க சொல்லி பார்ப்போம். இந்தியில் எழுதுறதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி பார்ப்போம். இங்கே பத்திரிக்கையில் வந்து கர்நாடகாவில் வந்து இந்தியில் எழுதுறதுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி பார்க்கலாம், கொடுக்க மாட்டாங்க. அவங்க சுத்தமான கர்நாடகாக்காரங்க, கர்நாடகா கவுடர், அவங்க சுத்தமான கவுடர் அவங்க தான். பாருங்கள், ஒரு வரி எழுதியிருக்கா பாருங்கள். எந்த லாங்குவேஜையாவது மிஸ் பண்ணி எழுதியிருக்காங்களா பாருங்கள். நீங்கள் தெலுங்கில் எழுதுறீங்க, மலையாளத்தில் எழுதுறீங்க, கன்னடாவில் எழுதுறீங்க, எல்லா மொழியிலும் எழுதி நம்ம தமிழ் மொழியை ஒரு ஒரு நாளும் அழிஞ்சிக்கிட்டு போகுது தமிழ் மொழி. தமிழ் மொழிங்கிற தமிழ்நாட்டுக்காரங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாத தமிழை அழித்து குட்டி சேராக்குறீங்களா ஏன்? பிள்ளைங்களுக்கு தமிழ் படித்து கொடுக்க சொல்லுங்கள், தமிழ் எழுத சொல்லுங்கள், தமிழ் பேச சொல்லுங்கள். சுத்தமான நாம தமிழ் என்ன அப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான், தமிழ்காரன் தான் புள்ள ஒரிஜினலு. ஒரு காரன் வீரத்தோடு இருக்கிறோம்னு ஆசைப்பட்டால் தமிழ் படிங்க, தமிழ் பேசுங்க, தமிழ் எழுதுங்க, நம்ம தமிழை உற்பத்தி பண்ணுங்க, தமிழை அழிச்சு விடாதீங்க. என்ன ஆண்மை குறைவை அழித்த மாதிரி, ஆண்மை குறைவை அழித்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா பீரும் பிராந்தி விஸ்கி ரம்மு கோட்டரை கொடுத்து அழிக்கிறீங்க பார்த்தியா? குழந்தைங்களை அதிகமாக ஆண்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடாதுன்னு சொல்லி ரம்மு கோட்டரும் கொடுத்து அழிக்கிறீங்க பார்த்தியா? ஆண்மைத்தன்மை இல்லாத ஒரு ஒரு மனிதனும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய கட் பண்ணிட்டு போகிறான் பாரு. அந்த மாதிரி இந்த தமிழே அழிக்கிறீங்க நீங்கள். தமிழ்நாடு குட்டிச்சரா ஆகுது. தமிழை வந்து உற்பத்தி பண்ணுங்கள், தமிழ் பேசுங்க, தமிழ் எழுதுங்க. தமிழ் தான் நம்மளுக்கு அந்த நாட்டுக்கு, நம்ம மொழியை வந்து தமிழ் தான். அந்த தமிழ்நாட்டு மொழியை வந்து தமிழை அழிச்சிடாதீங்க. என்ன பாருங்கள், இந்த பத்திரிக்கையில் வந்து ஏதோ ஒரு வரி எழுதியிருக்கா பாருங்கள். நீங்கள் எதுக்கு எழுதுறீங்க? நம்ம தமிழ்நாட்டில் வந்து மற்றவங்க மொழியை எதுக்கு எழுதுறீங்க சொல்லுங்கள்? மற்ற மொழி எதுக்கு நம்மளுக்கு தேவை? உங்களுக்கு வேணும்னாக்கா அந்தந்த நாட்டில் போய்ட்டு மொழியை கற்றுக்கிட்டு வாங்க. நம்ம தமிழில் நாட்டில் வந்து இந்தியை தான் கற்றுக் கொடுப்பேன், அதை தான் கற்றுக் கொடுப்போம்லாம் அதை எதுவுமே இல்லை. அந்த ஹிந்திங்கிற லாங்குவேஜே அழிச்சிட்டு நம்ம தமிழ் லாங்குவேஜ் எடுங்க. பூர்த்தி எல்லாமே ஹிந்திக்காரனுக்காக பயந்துக்கிட்டு ஏன் ஹிந்திக்காரன் கொன்னுடுவானா அவங்கள?
ஹிந்திக்காரன் வந்து உங்களை கொன்னுடுவானா? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மொழி தான் இருக்கணும், தமிழ் பேச்சு தான் இருக்கணும், தமிழோட வார்த்தை தான் இருக்கணும், தமிழ் எழுத்து லாங்குவேஜ் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கிலீஷ் தான் மேலே போடுவேன்னு கர்நாடகாவில் போய் இங்கிலீஷ் மேலே போட சொல்லி பார்ப்போம், வெட்டி துண்டு துண்டாக ஆக்கிடுவாங்க கர்நாடகாரங்க. நாங்கள் ஒரு கடை திறந்தோம், அதில் வந்து போர்டு போட்டுறாரு எங்கள் ஓனர் வந்து, இது இங்கிலீஷில் போட்டார். உடனே அந்த போர்டை தூக்குங்க, கர்நாடகாவில் மேலே எழுதுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் தான் எழுதிருக்குது தெரியுமா? கன்னடா எழுதணும், கன்னடா தான் இங்கே இப்போ படிக்கணுங்கிற மாதிரி அந்த சட்டத்தை கன்னடாவை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா தமிழை வந்து ஒரு ஒரு நாளும் அழிச்சிட்டு போகிறீங்க. என்ன நாட்டு குட்டிச்சோறாக ஆக்குறீங்க பாரு, பீரும் பிராந்தியை விஸ்கியை கொடுத்து. அந்த மாரி தமிழ்நாட்டை வந்து தமிழ் பேச முடியாத அளவுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கறது, தெலுங்கு ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறது. தெலுங்கு நாட்டில் போய் தெலுங்கு கற்றுக்குங்க, ஆந்திரா நாட்டில் இதை கேரளா நாட்டில் போய் கேரளாவை கற்றுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும்தான் கற்றுக்கணும், தெரியுதா? தமிழ் அழியக்கூடாது. ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் தமிழ் கற்றுக் கொடுங்க. எல்கேஜி யூகேஜின்னு சொல்லிவிட்டு வெறும் இங்கிலீஷே கற்றுக் கொடுத்து நம்ம தமிழ் மொழியை ஒரு ஒரு நாளுமே அழிச்சு விடாதீங்க. தமிழ் மொழி என்றைக்கு நம்ம தமிழ் மொழி உற்பத்தி ஆகணும். தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டும்தான் முன்னேற்றத்தை கொண்டு வரணும். நன்றி, வணக்கம். இந்த யூடியூப் சேனலுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாட்ஸ்அப்புக்கும் நன்றி, யூடியூப்புக்கும் நன்றி, வணக்கம்.